எடப்பாடி பழனிசாமி பரப்புரை கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் பணியாளர் தாக்கப்பட்டதற்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை கண்டனம் தெரிவித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் பிரச்சார பயணம் மேற்கொண்டு வருகிறார். வேலூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டபோது 108 ஆம்புலன்ஸ் சென்றது. தான் பிரச்சாரம் செய்யும் போது ஆம்புலன்ஸ் வந்தால் ஆம்புலன்ஸை ஓட்டி வருபவர் அதே ஆம்புலன்ஸில் நோயாளியாக போவார் என எடப்பாடி பழனிசாமி மிரட்டல் விடுத்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனையடுத்து ஆம்புலன்ஸ் டிரைவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரி 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் இருளாண்டி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இதனை விசாரித்த நீதிபதி ஆம்புலன்ஸ் பணியாளர்கள் தாக்கப்படுவது ஏற்கத்தக்கது அல்ல என்றும் ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் கூறினார். எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சமூக அமைப்பாக இருந்தாலும் ஆம்புலன்ஸ் வந்தால் வழிவிட வேண்டும் என்றும் நீதிபதி தெரிவித்தார்.